Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் வீடே மணக்கிற மாதிரி கம கம வாசனையோடு சிக்கன் குழம்பு வந்து செய்ய போகிறோம். இந்த சிக்கன் குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பர்பாக இருக்கும். எதுவுமே வந்து மசாலா வந்து அரைக்கலை, எல்லாமே பச்சையாக போட்டு தான் நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கிறோம். எப்போவுமே நான் மசாலா வந்து அரைச்சி தான் செய்வேன். இன்றைக்கி வந்து அரைக்காமல் பச்சையாக அரைச்சி செஞ்சுருக்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மசாலாவுக்கு 2 துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு வந்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டியதில்லை. அதே மிக்சர் ஜாரில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன் நீளவாக்கில். அதையும் சேர்த்திட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து தேங்காய் துண்டுகளையும் சேர்த்தி ஒரு ஸ்பூன் வந்து கசகசா ஊற வச்சு வச்சுக்கிறேன். வார்ம் வாட்டரில் வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வைக்கும்போது நல்லா ஊறிடும். இப்போ வந்து இது கூட முந்திரி வேணாலும் நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது கசகசா சேர்த்தும் போது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது, குளிர்ச்சியானது. இப்போ நல்லா இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் குக்கர் வச்சுருக்கிறேன். அந்த குக்கரில் ஆயில் வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்திட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனீஸ் இது எல்லாமே சேர்த்தி நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆன பிறகு ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். கூடவே வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். தக்காளியும் வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து இந்த சிக்கன் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம இன்றைக்கி வந்து வறுத்து அரைக்க போகிறதில்ல, எல்லாமே பவுடர் கொஞ்சம் சேர்த்திக்க போகிறோம். அதில் உப்பு வந்து சேர்த்திருப்பாங்க. அதனால் நான் கொஞ்சமாக தக்காளி வதங்குறதுக்கு மட்டும்தான் சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் ஒரு பிஞ்சு வந்து மஞ்சத்தூள் சேர்த்திட்டு தக்காளியும் இந்த வெங்காயம் நல்லா தொக்கு பதத்துக்கு வதங்கி வரட்டும். இப்போ கூடவே ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா வதங்கட்டும். தக்காளி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்தி பச்சை வாசனை போகிற வரையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. 2 கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தி அதையும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்த்தும் போது நல்லா வாசனையாக இருக்குது. அந்த கருவேப்பிலை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்திக்கிறேன். அதே அளவுக்கு 1.5 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி தூள் போட்டுக்கிறேன், சில்லி பவுடர். அதே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்திக்கிறேன். கரம் மசாலாவும் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்தி நல்லா பச்சை வாசனை போகிற வரையில் அந்த தக்காளி கூடவே நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இந்த மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகிற வரையிலும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம், கருகக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி உப்பும் மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருந்த 1/2 கிலோ சிக்கன் இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த மசாலாவிலேயே ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன் நான். இப்போ அந்த சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அப்போது வந்து மசாலா வந்து நல்லா பிடிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இப்போ கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இந்த மசாலா எல்லாம் சிக்கனில் நல்லா பிடிச்சிருச்சு பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் வெங்காயம் கசகசாவை வந்து இதில் தேங்காய் விழுது மட்டும் நம்ம சேர்த்தி அந்த மசாலா கூடயே கொஞ்சம் ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேங்காய் மட்டும் போடுற மாதிரி இருந்தால் நம்ம ஃபைனலாக போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பச்சையாக அரைச்சி வச்சிருக்கனால அந்த வெங்காயத்துடைய பச்சை வாசனை போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தண்ணி ஊற்றாமல் அந்த மசாலாவிலேயே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ அந்த மிக்சர் ஜார்லேயே தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து நான் இன்னும் உப்பு போடலை, தக்காளி வதங்குறதுக்கு அளவாக தான் உப்பு சேர்த்துனேன். ஏன்னா மசாலா பொடியில் வந்து எல்லாத்துலேயுமே உப்பு சேர்த்திருப்பாங்க. அதனால் நம்ம பார்த்துட்டு எவ்வளோ உப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு பார்த்துட்டு நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ வந்து மசாலா தூளில் உப்பு இருக்கிறதுனால கரெக்டாக இருக்குது. குக்கர் வந்து நான் லிட்டு போட்டு ஃபுல்லாகவே மூடலை. பாருங்கள், ஓப்பனில் தான் வச்சு வேக வச்சுருக்கிறேன். கேப் விட்டுட்டு கிராஸாக வச்சு இந்த மாதிரி மூடும்போது பொங்கவும் செய்யாது, நல்லா சீக்கிரமாக வந்து வெந்துடும். குக்கரில் வேக வச்சோம்னா ரொம்ப குக் ஆயிரும். இப்போ இது மாதிரி மூடி வச்சோம்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், கம கம வாசனையோட சிக்கன் குழம்பு வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போது பிகினர்ஸும் கூட இந்த மாதிரி செய்யலாம். எல்லாமே பச்சையாக போட்டு அரைச்சி ஒன் பாட் சிக்கன் கூட சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். சிக்கன் இந்த அளவுக்கு திக்னஸாக இருந்தால் போதும். இன்னும் உங்களுக்கு வந்து தண்ணி வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போது ஒரு 2 நிமிஷம் வந்து இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அதே மாதிரி லிட்டு போட்டு சும்மா தான் நம்ம மூடி வைக்கிறோம். இப்போ சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆயிடுச்சு பாருங்கள். கிரேவியும் கொஞ்சம் திக்காயிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது வந்து ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து நைட் டின்னருக்கும் சேர்த்து செஞ்சுருக்கிறேன். சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. பூரி கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருமே சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ரொம்ப ஸ்பைஸியாக இல்லாமல் ஹோட்டல் ஸ்டைலில் அந்த டேஸ்ட் வந்து இருக்கும். இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து தூக்கலாக இருக்கும். பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம்.
நான் வந்து சுட சுட ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு தான் இன்றைக்கி சிக்கன் செஞ்சுருக்கிறேன். பார்த்தாலே கலர்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சூடான சாதத்தில் இந்த சுட சுட சிக்கன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆவி பறக்கிற சிக்கன் குழம்பு சுட சுட வச்சு சாப்பிட்டோம்னா இந்த தட்டு சோறே மீதி ஆகாது, அந்த அளவுக்கு வந்து தீந்துடும். Thanks for வாட்சிங்.